ஜப்பான்ல ஒரு சின்ன கிராமத்துல ஒரு பையன் வாழ்ந்து வந்தான். அவனுடைய குடும்பம் ரொம்ப ஏழ்மையிலையும் கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க. ஒழுங்கான சாப்பாடு இல்லாம, பணம் இல்லாம, பணம் இல்லாம ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. அவனுடைய 9 வயசுலயே அவனுடைய படிப்பை நிறுத்திட்டு வேலைக்கு போக ஆரம்பிச்சான். தினமும் சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடியே எந்திரிக்கிறது வழக்கம். அவன் கடைக்கு போய் உள்ள வெளியே பெருக்கிட்டு, அவன் கடையில் இருக்க வேலையை செஞ்சுட்டு, முதலாளி வீட்டில் இருக்க சின்ன சின்ன வேலையை செஞ்சுட்டு, அவங்களுடைய குழந்தைகளையும் பார்த்துப்பானா. இந்த வயசுலேயே இவ்வளோ சுறுசுறுப்பாக இருக்கானே, அந்த முதலாளிக்கு அவன் மேலே நிறைய அக்கறை இருந்துச்சு. சில வருஷங்கள் கழித்து அவனுக்கு தொழிற்சாலையில் மின்சார ஒயர்கள் சாக்கெட்டுகள் தயாரிக்கிற வேலை கிடச்சிச்சு. தினமும் இரவு வேலை முடிஞ்சோடனே உபயோகிக்கப்படாத பாகங்களை வச்சு அவன் எப்படி ஒரு புது விதமான சாக்கெட்டை தயாரிக்கிறதுன்னு அவன் செஞ்சு பார்ப்பான். ஒரு நாள் ஒரு புது வகையான சாக்கெட்டை அவன் தயாரித்தான். அதை எடுத்துட்டு அவன் முதலாளி கிட்ட காட்டினான். அவன் முதலாளி இதை விற்கிறதுக்கும் லாய்க்கில்லை, யாரும் வாங்க மாட்டாங்கன்னு அவனை திட்டி அனுப்பிச்சிட்டாங்க. அவன் துவண்டு போகாம தன்னோட வீட்லேயே ஒரு சின்ன இடத்துல தொழிற்சாலை ஆரம்பித்தான். ஒரு நாள் ஆச்சு, 2 நாள் ஆச்சு, சில வாரங்கள் போச்சு, பல மாதங்கள் ஆச்சு, பல வருஷங்கள் ஆச்சு. அவனுக்கு ஒரு ஆர்டருமே வரல. சில வருஷங்கள் கழிச்சு அவனுக்கு ஒரு ஆர்டர் கிடச்சிச்சு. 1000 சாக்கெட்டுகள் தயாரிக்கிற ஆர்டர். அந்த 1000 சாக்கெட்டுகள் தயாரிக்கிற ஆர்டர் கிடச்சி இப்போ வரைக்கும் 100 வருஷம் ஆச்சு. அவருடைய தொழிற்சாலையில் 2.5 லட்சம் பணியாளர்களுக்கு மேலாக வேலை பார்க்குறாங்க. அவருடைய ஆண்டு வருமானம் 70 மில்லியன் அமெரிக்கா டாலர். அந்த நிறுவனத்தின் பெயர் பானாசோனிக். அந்த மாமனிதரின் பெயர் என்ன தெரியுமா? கொனாசுகோ மாட்டுசிட்டா. இவரை போல நம்மளும் விடாமுயற்சி செய்ய வேண்டும். நன்றி.
நன்றிமா. நீ விடாமுயற்சியில விடாம இரு.
புதிய தகவல்,
புதிய தகவல்.
புதிய புதிய தகவல்களை கம்பன் கலைக்கூடம் காணுகிறது. பாருங்கள், புதிய புதிய இதெல்லாம் பேனாசோனிக்கினுடைய நிறுவனரை பற்றி நாம் இதுவரையும் தெரிந்ததில்லை. பேனாசோனிக்கை பற்றி நிறைய பார்த்துருக்கோம், கேட்டிருக்கோம். ஆனால் அதுக்கு பின்னாலே எவ்வளவு பெரிய திறமை இருக்கிறது, உழைப்பு இருக்கிறதுங்கிறதை குழந்தைகள் சொல்லி நாம் கேட்டுக்கொள்ள வேண்டியிருக்கிறது. நன்றி.
இதுவும் மகிழ்ச்சி தான். தமிழ்ல மட்டும் வெண்பா இல்ல, கம்பன் கலைக்கூடத்திலே ஒரு வெண்பா உண்டு. வாங்க.